அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு அற்புதமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்னா, அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன். ஒண்ணுமே இல்லாம இருண்ட உலகத்துல வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னு சொன்னாரு. வெளிச்சம் உண்டாயிற்று. மரம் செடி கொடிகள் உண்டாகட்டும்னாரு, உண்டாச்சு. ஆகாயம் உண்டாகட்டும்னாரு, உண்டாச்சு. சமுத்திரமும் அதுல மச்சங்களையும் நீரில் வாழ்ற எல்லா பிராணிகள் எல்லாம் உண்டாக கடவுதுன்னாரு, உண்டாச்சு. தாம் உண்டாக்கினவைகளை எல்லாம் அவர் நல்லதென்று கண்டார். அவர் ஒன்றையும் கூட தீமையாய் படைக்கவே இல்லை. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இன்றைக்கும் கூட இப்படிப்பட்ட இருளான சூழ்நிலைகள்ல நாம் வெளிச்சத்தை குறித்து பேசுகிறதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். பாருங்க, இன்றைக்கு ரொம்ப ஒரு அருமையான சத்தியத்தை நாம் படிச்சுக்க போறோம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். இல்லாத சுகத்தை, ஒருவேளை காய்ச்சலா இருக்கலாம், தலைவலியா இருக்கலாம், வியாதிப்பட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் சுகமா இருக்கிறேன், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் அப்படி சொல்லுங்க. என்னங்க உண்மை சொல்லாம பொய் சொல்ல சொல்றீங்கன்னு இன்னைக்கு எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. உண்மை பேச பொய் சொல்ல சொல்றீங்களே, உண்மை என்ன? எனக்கு காய்ச்சல் அடிக்குது, எனக்கு தலை வலிக்குது, எப்படி நான் பொய் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. நாம் உண்மையை பேசுகிறதற்காக அழைக்கப்படவில்லை, சத்தியத்தை பேசுகிறதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். சத்தியங்கிறது என்ன? கர்த்தருடைய வார்த்தை. அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். இந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை மாற்ற வேண்டும். நம்ம வார்த்தைகளை மாற்றும் போது கர்த்தர் நம்மளுடைய பேரையே மாற்றுகிறார். நம்மளுடைய தலையெழுத்தையே அவர் மாற்றி விடுகிறார். இன்னைக்கு உங்க பேரை மாத்தி பாருங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய வார்த்தையை மாற்றி பாருங்க. கர்த்தர் உங்களுடைய பெயரை, உங்களுடைய வாழ்க்கையை அவர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. பாருங்க, தரித்திரர்கள்லாம் என்ன சொல்லணும்? நான் ஐஸ்வர்யவான், நான் கடங்காரன்னு சொல்லக்கூடாது. நான் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவள், அப்படிதான் நம்ம சொல்லணும். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். நான் ரொம்ப பலவீனமா இருக்கேன், எனக்கு டயர்டா இருக்கு, எனக்கு கை கால்லாம் வலிக்குது, அப்போ எப்படி நான் வலிக்கிறது வலிக்குதுன்னு தானே நான் சொல்ல முடியும் அப்படின்னு எல்லாத்துக்கும் அவ்வளோ கோபம் வருது. நீங்க சத்தியத்தை சொல்லுங்க அப்படின்னா. அவர் கர்த்தர் என்ன சொல்றாரு? பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். அப்படி நீங்க பலவான் பலவான் நான் பலவான் அப்படின்னு நீங்க சொல்லும்போது சீக்கிரமாக நீங்க பலன் அடைகிறதை பார்ப்பீர்கள். ஆபிரகாமோட வாழ்க்கையில அப்படிதான் நடந்தது. அநேக முறை இந்த சத்தியங்களை படிச்சிருக்கிறோம். இன்றைக்கு புதிதாக இந்த சேனலை பார்க்கிறவர்களுக்காக திரும்பவுமாக இந்த சத்தியங்களை நான் எடுத்து பேசுகிறேன். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். பாருங்க, ஆபிரகாமுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ அநேகம் ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்னு பேரையே மாத்திட்டாரு. இன்னைக்கு அதை தான் பார்க்க போறோம். அவர் பேரை மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். பேர் மாறும்போது வாழ்க்கையே மாறிடுது. அநேகம் ஜாதிகளுக்கு அவன் தகப்பனாக மாறிவிட்டான். பிள்ளை இல்ல, ஆபிராம்னு அவனை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. கர்த்தர் சொல்றாரு, இனிமேல் நீ ஆபிராம் இல்ல, ஆபிரகாம். இதெல்லாம் வசனத்துல வாசித்து காட்ட போறேன். ஆபிரகாம், அந்த ஹா ஒரு சின்ன வார்த்தை, அதுல எவ்வளோ பெரிய மாற்றம்னு பாருங்க. ஆபிரகாம், நான் ஆபிரகாம், நான் ஆபிரகாம், நான் அநேகம் ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படிங்கிறதையே அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான் பாருங்க. கர்த்தர் அநேகம் பிள்ளைகளை இந்த ஆபிரகாமுக்கு கொடுத்து நம்ம எல்லாருக்கும் அவன் தகப்பனாக மாறிவிட்டான். கர்த்தர் நல்லவர் பாருங்க. ரோமர் 4வது அதிகாரம் 17வது வசனம், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனான நம்ம எல்லாருக்கும் ஆபிரகாம் என்ன ஆயிட்டாரு? தகப்பனாயிட்டாரு பாருங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். நீ இனிமேல் ஆபிராம் இல்ல, ஆபிரகாம். பாருங்க, இதை குறித்த விளக்கம் ஆதியாகமம் 17வது அதிகாரம். ஆதியாகமம் 17. என்னோடு கூட வேதத்தை எடுத்து சொல்ற வசனங்களை பாருங்க. முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ரெண்டாவது வசனம், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன், மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆனா உண்மை என்ன? ஒரு பிள்ளை கூட இல்லை, ஒரு பிள்ளை கூட இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னை மிகவும் திரளாய் நான் பெருக பண்ணுவேன். அடுத்தது 4வது வசனம் பாருங்க. நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய்.
பிள்ளை இல்லாதப்ப ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இன்னைக்கு பிள்ளை இல்லாதவர்கள், பிள்ளையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எல்லாரும் இந்த வார்த்தையை நம்பி விசுவாசிங்க. நான் திரளான ஜாதிகளுக்கு தாய் தகப்பனாக போறேன். இயேசுவின் நாமத்தினால நான் திரள் ஜாதிகளுக்கு தாய் தகப்பனாக போறேன். நம்ம சும்மா பொய்யான வார்த்தை ஒன்றும் சொல்லலையே, கர்த்தருடைய வார்த்தையை தானே சொல்றோம். பாருங்க, அடுத்தது 5வது வசனம். இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். உன்னோட பேர் என்ன என்று அழைக்கப்படும்? ஆபிரகாம். எதனால? உன்னை நான் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக மாற்ற போறேன், அதனால நீ ஆபிரகாம் என்று அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்றைக்கு உங்க பேர் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்றைக்கு நீங்க விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்கள் பேரையே மாற்றுகிறார், மாற்றப் போகிறார். நீங்க விசுவாசிங்க. உங்க பேர் மாத்தும் போது உங்களோட தலையெழுத்து, உங்களோட வாழ்க்கை எல்லாமே மாறிடுது. என்ன இவ்வளோ நாள் இவ இவ்வளோ கடன் வாங்கிட்டு இருந்தா, இப்ப என்ன இப்ப இவ எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கறவளா மாறிட்டாளே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச போறாங்க. பிரியமானவர்களே, ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை, நீங்க இந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் 28வது அதிகாரம் பாருங்க, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. உபாகமம் 28:12 வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். ஆண்டவர் உங்களுக்காக தம்முடைய பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறக்கப் போகிறார். வானத்தை திறக்கும் போது என்ன நடக்குமா? நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ஹல்லேலூயா. நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இவ்வளோ நாள் நான் கடன் வாங்கிட்டே இருக்கனேன், ஒவ்வொரு இது லோன் வாங்கிட்டே இருக்கனே ஆண்டவரே, லோன் தான் என்னுடைய வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிறவர்களுக்கு நான் இன்றைக்கு சொல்லுகிற என்னோட வார்த்தை இல்லை, கர்த்தர் அனுப்பின வார்த்தை பாருங்க. நான் ஒரு மாதிரி மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ற ஆண்டவர் இங்க பேச பேச அவருடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் மழை பெய்யும், இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் இப்படிதான் நம்ம தலையெழுத்தை மாற்றுவார் பாருங்க. கடன் வாங்கிட்டே இருக்கிறவங்க நம்ம என்ன ஆகும்? அநேகம் ஜாதிகளுக்கு, அநேகம் தேசங்களுக்கு நம்மளை கொண்டு கடன் கொடுக்கிறவர்களாய் அவர் மாற்ற போகிறார். எப்படி? அவர் தம்முடைய வானத்தை நமக்கு திறக்க போகிறார். தமது பொக்கிஷசாலையாகிய வானத்தை இது நினைச்சு பார்க்க முடியுதா?
ஆனா இது சத்தியம். எல்லாரும் சொன்னா சிரிப்பாங்க, ஆனா நம்ம ஏற்றுக்கொள்ளுவோம். இப்படியே ஆண்டவர் நம்மளை மாற்றுவார். இப்படிதான் நம்மளோட தலையெழுத்தை அவர் மாற்றுவார். பேரை எப்படி ஆபிரகாம்னு மாத்தி பிள்ளையே 99 வயசு வரைக்கும் பிள்ளை இல்லாம இருந்தவனை எப்படி 100 வயசுல பிள்ளைய கொடுத்து அவனுடைய வாழ்க்கையை அவனுடைய தலையெழுத்தை ஆண்டவர் மாற்றினாரோ, அப்படியாக இன்றைக்கு உங்களுடைய தலையெழுத்தை என்னுடைய தலையெழுத்தை அவர் மாற்று அப்படியே தலை நேராக மாற்றுகிறார். தலை கீழாக அல்ல, தலை நேராக. இன்னும் பின்னாடி வசனங்களை வாசித்தீங்கன்னா, கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். என்னோட வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சுங்க. எப்படி தலைகீழா மாறுச்சு? தலை கீழா இல்ல, அவர் தலை நேராக மாற்றுகிற தேவன். அவர் உங்கள் தலையை நிமிரச் செய்கிற தேவன். இவ்வளோ நாள் நீங்க கடன், இவ்வளோ வருஷங்களா கடன் வாங்கி கொண்டிருந்திருக்கலாம். இன்றையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை நீங்க சொல்லுங்க. ஆபிரகாம், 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 நான் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன், நான் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன், நான் இனிமேல் கடன் வாங்க மாட்டேன். கடன் வாங்கும் போதே நீங்க சொல்லுங்க, உங்க பிரச்சனை தாங்க முடியல, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், நான் உங்களை நியாயம் தீர்க்க வரல. ஆனா இந்த வார்த்தையை கூட சேர்த்து சொல்லுங்க, நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. நீங்க நிச்சயமா என்னோட வாழ்க்கையில இதை செய்ய போறீங்க. இல்லாதவைகளை நீர் இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை இப்படியே மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய நாம மகிமைக்காக இது உங்களால் உண்டானதல்ல, இது கர்த்தரால் உண்டான ஈவு. பிரியமானவர்களே, இப்படிதான் அவர் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் கிருபையை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர் தம்முடைய பொக்கிஷசாலையாகிய வானத்தை உங்களுக்காக திறக்கப் போகிறார். நீங்க கையிட்டு செய்கிற வேலைகளை எல்லாம் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். பிள்ளை இல்லாத நீங்கள் அநேகம் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் ஜாதிகளுக்கு தாயாக, ஜாதிகளுக்கு தகப்பனாக மாறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறுகிறது பிரியமானவர்களே. கர்த்தருடைய வார்த்தை உங்க வீடுகள்ல ஒவ்வொரு நாளும் ஒலிக்கப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அந்த மாதிரி தலை நேராக மாறப்போகிறது. நீங்க கீழாகாமல் மேலாவீர்கள், நீங்கள் தலையாவீர்கள், வாளாக மாட்டீர்கள் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.